நியாயம் கிடையாது. இந்த சமுதாயம் வன்னியர் சமுதாயம் கூலி தொழிலாளர் சமுதாயம், கல் உடைக்கிற சமுதாயம், கூலி வேலை செய்கின்ற சமுதாயம், ரோடு போடுற சமுதாயம், அதிகமாக மது குடிக்கிற சமுதாயம், கல்வி இல்லாத சமுதாயம், வேலை இல்லாத ஒரு சமுதாயம். அந்த கண்ணோட்டத்தில் முதலமைச்சருக்கு பார்க்க தெரியல. கலைஞராக இருந்ததுன்னா நிச்சயமாக பார்த்துருப்பார். ஆனால் இவருக்கு அது தெரியல. சமூக நீதினா என்னன்னு தெரியல. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு சமுதாயம் வன்னியர் சமுதாயம்னா இது பின்தங்கி இருக்கிறது, பாதாளத்தில் இருக்கிறதுனா அந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றலாம், எப்படி கல்வி கொடுக்கலாம், எப்படி வேலை கொடுக்கலாம், கொடுத்தாதான் தமிழ்நாடு முன்னேறும். அந்த கண்ணோட்டம் கூட முதலமைச்சருக்கு இல்லை. முழுமையிலையும் ஏதோ ஒரு அரசியலை பார்த்துட்டு இருக்கிறார். இது நிச்சயமா சரியான போக்கு கிடையாது. ஒரு முதலமைச்சருக்கு அழகு கிடையாது. அதுவும் கட்சி செய்தா பரவாயில்ல, ஏதோ இப்படி குழப்பம் பண்ணா பரவாயில்ல, அரசாங்கம் ஒரு குழப்பம் பண்ணதுல எனக்கு புரியல.